Qatar Airways விமானத்தில் சைவ உணவுக்கு பதிலாக அசைவ உணவு வழங்கப்பட்டதால் விமான பயணி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து தற்போது பார்க்கலாம். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் ஓய்வு பெற்ற இருதய நிபுணரான அசோகா ஜெயவீரா என்பவர் 2023 ஜூன் 30 லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து இலங்கையின் கொழும்புவுக்கு கத்தார் ஏர்வேஸ் விமானத்தில் பயணித்தார். இந்த பயணத்தின் போது ஜெயவீரா தான் உண்பதற்காக சைவ உணவு கோரினார். ஆனால் சைவ உணவு இல்லை எனவும் அசைவ உணவு தருவதாகவும் விமான பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். தனக்கு சைவ உணவு வேண்டும் என்று அசோகா முன்கூட்டியே கூறியிருந்தார். இருப்பினும் அவருக்கு இறைச்சியுடன் கூடிய அசைவ உணவை வழங்கிவிட்டு இறைச்சி அல்லாத சுற்றியுள்ள உணவை சாப்பிடுமாறு விமான பணியாளர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஜெயவீரா உணவை சாப்பிட முற்பட்டபோது அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு சுய நினைவை இழந்துள்ளார். அதன் பின்னர் ஸ்காட்லாந்தில் விமானம் தரையிறக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் அதே ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் கத்தார் ஏர்வேஸ் மீது ஜெயவீராவின் மகன் வழக்கு பதிவு செய்தார். முன்கூட்டியே ஆர்டர் செய்யப்பட்ட சைவ உணவை வழங்காததுடன் மருத்துவ சிகிச்சையிலும் முறையான பதிலளிக்கவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் இழப்பீடாக $128,821 வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அவர் கோரியிருப்பது குறைந்தபட்ச தொகை. விமானத்தில் இறப்பு அல்லது காயமடைந்தோருக்கு சுமார் $175,000 வரை வழங்கப்படுகிறது. இந்த சம்பவம் வயதான பயணிகளுக்கு உணவு கட்டுப்பாடுகள் மற்றும் பயணிகள் பராமரிப்பு தொடர்பான விமான நெறிமுறைகள் குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த நிகழ்வு 2023ஆம் ஆண்டு நடைபெற்றிருந்தாலும் தற்போது வெளியாகி பலரையும் கவலையடைய செய்துள்ளது. இந்த நிகழ்வு 2023ஆம் ஆண்டு நடைபெற்றிருந்தாலும் தற்போது வெளியாகி பலரையும் கவலையடைய செய்துள்ளது.